புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு மிக மோசமாக சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது சிறையில் இருக்கும் கைதிகளின் குடும்பங்களின் துயரம் இது சொல்லில் அடங்காதவை. ஏனென்று சொல்லப்போனால் இன்றைக்கு சிறைகளிலே இருக்கின்றவர்கள் பல்வேறுபட்ட துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறை என்று சொல்லும்போது சிறையிலே அடைத்து வைத்து சிறையிலே இருப்பவர்கள் அப்படியான துன்பங்களை அங்கே அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் சிறையில் இருப்பவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் அல்ல. எல்லாரும் ஏதோ விதத்தில் அந்த சிறைக்கு போனவர்கள் பல்வேறுபட்ட குற்றச் செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு நாங்கள் சிறையில் இருப்பவர்களை ஒரு வகைப்படுத்தலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் சிறையில் இருக்கிறார்கள் மிகவாக பார்க்க போகும்போது முதலாவது சொல்லப்போனால் அரசியல் கைதிகள் என்று சொல்லி சொல்லலாம். ரெண்டாவது பார்க்க போனால் சிறு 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 குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டவர்கள். இன்னும் மூன்றாவது கொலை, முக்கியமாக கொலை செய்ததற்காக சிறையில் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பொய்க்குற்றங்கள் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். சில நல்லவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி பல்வேறு குற்றச் செயல்களுக்கு உடந்தையாக இருந்து ஈடுபட்டவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பார்க்க போனால் இலங்கையிலே கூட லஞ்ச ஊழல் என்று சொல்லும்போது என்னுடைய ஞாபகத்துக்கு வருகிறது நடுகளும் இந்த அரசியல்வாதிகள், இன்னும் அரசாங்க பணிகளிலே ஈடுபடுகின்றவர்கள், பிரதேச செயலகங்களிலே ஈடுபடுகிறவர்கள், இன்னும் சொல்லப்போனால் அனுர ஆட்சிக்கு முன்னதாக இடம்பெற்ற ஊழல்கள், இவற்றைத்தான் நாங்கள் பார்க்க வேணும். இவற்றை நாங்கள் விரிவாக கதைத்து கொண்டு போகலாம். ஆனால் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கான வழக்குகள், அவர்கள் என்னத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி அவர்களுக்கான வழக்குகளை கதியாக முடித்து அவர்களை விடுதலை செய்ய வேணும். அது முக்கியமான விஷயம் உண்டு.
அரசியல் சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் போனவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் இன்னும் இந்த தடுத்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கூடிய கதியிலே இந்த அரசாங்கம் விடுதலை செய்யும் என்று நான் நம்புகிறேன். இன்னும் சொல்ல போனால் கொலைகளிலே ஈடுபட்டவர்கள், கொலை செய்தவர்கள், இவர்களை நான் பல்வேறு வகையாக நான் வகைப்படுத்தலாம். ஏனென்று சொல்லி சொன்னால், கொலை செய்தவர்கள் வந்து சடனாப்பல ஒரு கொலையை செய்ய மாட்டார்கள். அது நீண்ட கால பிளானாக இருக்கலாம். இன்னும் வன்மங்களை வைத்துக்கொண்டு இவருக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்று கொலை செய்தவர்களாகவும் இருக்கலாம். கொலைதான் தீர்வு அல்ல. அப்படியான ஆட்களுக்கு நிச்சயமாக அதற்கான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேணும். நிச்சயமாக கொலை என்று சொல்லப்படும் போது ஒரு உயிரை கொல்வது சொல்லப்போனால் அது கடவுளுடைய சாயலை அழிக்கின்ற மாதிரி இருக்கு. கடவுள் கொடுத்த அந்த உயிரை அழிக்கின்றவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேணும். கொலை என்று சொல்லிப்போனால் கொலை செய்யப்பட்டால் அவருக்கு கூடுதலாக அப்படியானவர்களுக்கு மரண தண்டனை தான் கோர்ட்ஸால் வழங்கப்பட வேணும். நிச்சயமாக அவர்களுக்கு மரண தண்டனை தான் வழங்கப்பட வேணும். கோர்ட்ஸுடைய தீர்ப்பும் அதுதான், சட்டத்தினுடைய தீர்ப்பும் அதுதான். என்ன விதத்தில் செய்யப்பட்டாலும் அவர்களுக்கு மரண தண்டனை தான் வழங்கப்பட வேணும். இன்னும் ஒரு விஷயம் என்று சொல்லப்போனால் பொய்க்குற்றம். சிலர் சில ஆட்களை பொய்க்குற்றம் சுமத்தி சிறையிலே அடைக்கின்றார்கள். அவர்களை பார்க்கும்போது உண்மையாக சரியான ஒரு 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 பரிதாபகரமான நிலை. செய்யாத குற்றத்துக்காக வேண்டி சிறையிலே போயிருந்து வாடுகின்றது சொல்லி சொன்னால் அது ஒரு பாரதூரமான விஷயம். அப்படியாப்பட்டவர்களை உண்மையாக நிச்சயமாக கண்டுபிடித்து அவர்களையும் பொய்க்குற்றம் சுமத்தியவர்கள் வந்து அவருக்கு உடந்தையாக இருந்தவர்களையும் கைது செய்ய வேணும் என்பது முக்கியமான விடயம். சட்டத்தின் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை வழங்கப்பட வேணும். இன்னும் சொல்லப்போனால் போதை வஸ்து. போதை வஸ்து என்று சொல்லும்போது இன்றைக்கு இலங்கையில் பார்க்க போவோம், இலங்கையிலும் சரி எல்லா நாட்டிலையும் சரி போதை வஸ்து. இந்த போதை என்று சொல்லும்போது போதைக்கு அடிமையானவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக 90% என்று சொல்லி சொன்னால், 80-100% என்று சொல்லி சொன்னால் 90% என்ன விதத்திலே போதைக்கு அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். போதையாலே எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம், கொலையையும் செய்துவிட்டு வரலாம் என்ற அந்த எண்ணத்தோடு இந்த போதைக்கான விலை, போதையை விற்று கூடியே பணம் சம்பாதிக்கிறவர்களும் இருக்கிறார்கள், போதையை கொடுத்து கொலை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்படியான செயல்பாடுகளும் இன்றைக்கு மிதமிஞ்சி போய் நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் லஞ்ச ஊழல். லஞ்ச ஊழல் இன்றைக்கு அரசியல்வாதிகள் பாருங்க, இன்றைக்கு ஒரு மாதத்துக்கும் 55,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அவங்களோட வீடுகளை பார்த்தால் இன்றைக்கு பெரிய கார்களும் பெரிய காணிகளும் இதுகளும் பார்களும் எல்லாரும் வாங்கி வச்சிருக்காங்க. அதெல்லாம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது? கவர்மெண்ட் கொடுக்குற காசு, அரசாங்கம் கொடுக்குற காசு மக்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கும் மக்களுக்கு ஒரு ஒரு திட்டத்தை செய்வதற்கான கொடுக்குற காசை, அந்த காசை தங்களோட வயிற்றுக்கு போட்டுக்கணும் தங்களோட குடும்பத்தையும் வளர்க்குறார்கள் தான் அரசியல்வாதிகள். அது அந்த காலத்திலே நடந்த ஊழல்வாதிகள். இந்த காலம் எப்படி நடக்குமோ எனக்கு தெரியாது. இந்த புதிய அரசாங்கம் வந்த பிறகு இந்த ஊழல்வாதிகளெல்லாம் எங்கே ஓடி ஒழிக்கிறார்களோ எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் ஒழிச்சு கொண்டாந்து இருக்காங்க ப்ராடக்ட். ஆனால் இவைகள் எல்லாத்தையும் பார்க்கின்ற போது உண்மையாக நிச்சயமாக இன்றைக்கு சிறையிலே இருப்பவர்களுக்கு உண்மையாக கொலைகள் மற்ற விதமான சம்பவங்கள் செய்தவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனை, மரண தண்டனையோ அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கத்தான் வேணும். எந்த மன்னிப்பும் கிடையாது அவர்களுக்கு. ஆனால் சிறு சிறு குற்றங்களுக்காக இன்னும் அரசியல் கைதிகளாக இருக்கின்றவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கு பல்வேறுபட்ட ஸ்டிக்மா சொல்லி சொல்லும்போது பல்வேறுபட்ட மன உளைச்சலுக்கு ஆளாகி சமூகத்திலே முகம் கொடுக்க முடியில்லாதவர்களாக இன்னும் பல்வேறுபட்ட சூழலியல் சூழல் சம்பந்தமான நெருக்கடிகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பார்க்கின்ற போது உண்மையாக பரிதாபமாக கிடக்கின்றது. இவருடைய வாழ்க்கை வரலாறு இந்த இப்படியான காரணங்களாலே குடும்பங்கள் வந்து சின்ன பின்னமாக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த குடும்பங்களுடைய வளர்ச்சியிலே இன்னும் டிப்ரெஷன் சொல்லும்போது இரத்த அழுத்தம், மன அழுத்தம், இப்படியான பல்வேறுபட்ட நோய்களாலே இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான சரியான முடிவு, சரியான தீர்வு கூடிய விரைவிலே அரசாங்கமும் சரி, சட்டமும் சரி, நீதிமன்றங்களும் சரி எடுக்க வேணும். இவர்களுக்கான தீர்வை கொடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலமே அற்ற வாழ்க்கை, எதிர்காலமே இல்லாத நிலைக்குத்தான் இன்றைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நான் சிறைச்சாலைக்கு போய் பணி செய்தபடியால் எனக்கு இந்த விஷயங்கள் எனக்கு தெரியும். அவர்கள் படுற துயரங்கள், கண்ணீர்கள், ஒவ்வொரு நாளும் அவர்கள் அனுபவிக்கிற வேதனைகள் எல்லாம் எனக்கு தெரியும், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி. ஆனால் இதற்கான முடிவுகளை மிக விரைவிலே ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் அதை செய்து முடிப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதுதான் அரசாங்கம் செய்கிற தீர்வாக இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த துன்பப்படுகிற மக்கள், கண்ணீர் வடிக்கின்ற மக்கள், தங்களுடைய குடும்பங்களை, கணவர்களை சிறையிலே விட்டு வாடி பொருளாதார பிரச்சனையாலே அழுது கொண்டிருக்கிற மக்களுக்கு சரியான தீர்வை அரசாங்கம் அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கான விடுதலையை தீவிரப்படுத்தி அவர்களுக்கான தீர்ப்புகளை நிச்சயமாக வழங்கும் என்று சொல்லி சொன்னால் அந்த குடும்பங்கள் நிச்சயமாக எதிர்காலத்திலே வாழ்வதற்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. இன்னும் சிறைச்சாலைகளினுடைய இருப்புக்கள், சிறைச்சாலையில் இருக்கின்றவர்களுடைய அந்த வருடங்கள் நீடித்து கொண்டு போனால் நிச்சயமாக மன உளைச்சலுக்குள்ளாகி அவர்கள் தற்கொலைகளுக்கு தங்களை அழித்துக் கொள்ளுகிற அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பது அது உண்மையான உறுதி. அதை பார்க்கும்போது உண்மையான ஒரு மன உளைச்சல், மன வருத்தம் தான் அப்படியானவைகளை பார்க்கும்போது. ஆனால் நிச்சயமாக இதற்கான ஒரு தீர்வு, முடிவு வரும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் இந்த புதிய அத்தியாயம் இதில் சேனலில் இணைந்து கொண்டிருக்கின்ற அந்த உறவுகளுக்கு என்னுடைய நன்றிகள். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய ஆதரவையும் என்னுடைய சேனலுக்கு கொடுப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அந்த உங்களுக்கு இந்த என்னுடைய நான் போடுகின்ற அந்த சேனல், அந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.